ஹாய் ஒருவன், இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. எப்பவுமே நான் சொல்ற டைலாக் தான், பட் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம், லைஃபுக்கே ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா குடுப்பனை வச்சவங்க, கொடுத்து வச்சவங்க, சாரி கொடுத்து வச்சவங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் இருக்கே நமக்கு நிறைய சலுகை விட்டாலும் நம்ம அதை எடுக்காம நம்ம வந்து பாத்தீங்கன்னா போய் தேவையில்லாததுல போய் சிக்குவோம் தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 20 ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு பொருள், சம்திங் பென்சில் பேனா ஏதோ ஒன்று. அது 20 ரூபாய்க்கு வாங்குறது பெஸ்ட்டா இல்ல 50 ரூபாய்க்கு வாங்குறது பெஸ்ட்டான்னு யோசிப்பீங்க. 50 ரூபாய்க்கு வாங்குறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவான். ஏன்னு காரணம் கேட்டீங்கன்னா விலை ஜாஸ்தி, குவாலிட்டி நல்லா இருக்கும்னு சொல்லுவான். இதே மாதிரிதான் இப்போ இன்ஜினியரிங் 2024 நடந்திருக்கு, இங்க மட்டும் இல்லை. பட் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க என்ன கட் ஆஃப் வேணாலும் வச்சுக்கோங்க, 77.5ல இருந்து 200க்குள்ள கட் ஆஃப் வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்றாங்க தமிழ்நாடு இன்ஜினியரிங்ல. ஆனா ஒரு விஷயம் புரியல, நீங்க கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காலேஜை போய் பாக்குறீங்க, அந்த காலேஜ் கிட்ட விசாரிக்கவும் செய்றீங்க. அந்த காலேஜ் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, 150 தான் இருக்கீங்க, 130 தான் இருக்கீங்க, ஏன் 180 தான் இருக்கீங்க, ஏன் 190 தான் இருக்கீங்க, 190 90 இருக்கீங்க, அவ்வளவுதாங்க இருக்கு, அதுக்கு இந்த சீட்டெல்லாம் கிடைக்காதுங்க. ஆமா கிடைக்காது. என்ன சீட் கிடைக்காது? 190க்கான சீட்டு Anna University, SSN, PSG, PSG hitech, Krishna college, இல்ல வந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு டயர் 1 கல்லூரிகள் கிடைக்காதுங்கிறது உண்மைதான். அது அந்த 10 கட் ஆஃப்குள்ள வர்றத 190 200க்குள்ள கிடைக்கிற கட் ஆஃப் தான் அதெல்லாம், ஐ மீன் கிடைக்கக்கூடிய கல்லூரி தான் அதெல்லாம். இது உண்மைதான். ஒவ்வொரு கட் ஆஃப்க்குமே ஒரு அடிப்படை இருக்கு, அடிப்படையான விஷயம் இருக்கு. என்ன அடிப்படையான விஷயம் இருக்குன்னா, இப்ப 200ல இருந்து 190 வரைக்கும் கல்லூரிகள் கிடைக்கிறது இருக்கு. இதை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். 190ல இருந்து 175 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரிகள் லிஸ்ட் எல்லாம் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஈஸ்வர், கேபிஆர், பண்ணாரியம்மன், கொங்கு. 175ல இருந்து 150 வரைக்கும் ஒரு கல்லூரிகள்லாம் கிடைக்கும். இப்படி நமக்கு எல்லா விதத்திலையும் கல்லூரி கிடைக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனா, கல்லூரிகள் எப்படியாவது நமக்கு கிடைச்சிரும். சார் கல்லூரி கிடைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு நல்ல சீட் கிடைக்குமா? கண்டிப்பா நல்ல கல்லூரியில நமக்கு சீட் கிடைக்கும். அதுதான் நீங்க பார்க்கணும். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏங்குறீங்க ஓகே, அந்த 130, 110, 80, 90 கட் ஆஃப் வச்சிருக்கேன் நான், சிஎஸ்சி தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா டயர் 4, டயர் 5 கல்லூரி தான் போகணும். எஸ்சி, எஸ்சி, எஸ்டி மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும் சிஎஸ்சி பிரான்ச்சஸ்க்கு. நான் சொல்ற லோ கட் ஆஃப். ஆனா நல்லா கேட்டுக்கோங்க, எம்பிசி, பிசி, பிசிஎம், ஓசி இருக்கிறவங்களுக்கு சான்ஸ் கம்மி தான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸ் மட்டும் சொல்றேன். யாருக்கு அப்படின்னா 145க்கு கீழே அவ்வளவுதான். மித்தபடி இசி கிடைக்காதுன்னு நான் சொல்லலை, ட்ரிபிள் இ கிடைக்காதுன்னு நான் சொல்லலை, மெக்கானிக்கல் கிடைக்காதுன்னு சொல்லல, civil, biomedical, agri, aeronautical, medical electronics, அது இதுன்ட்டு நிறைய கோர்சஸ் இருக்கு. இது எதுவுமே வேண்டாம், நான் கம்ப்யூட்டர்ல சைபர் செக்யூரிட்டி தான் படிப்பேன், ஏஎம்எல் தான் படிப்பேன்னா அது உங்க இஷ்டம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கும் கல்லூரிகள் கிடைக்கும். இங்க நமக்கு 1,50,000 சீட்டு அப்ராக்சிமேட்டா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு 1,60,000 இந்த வருஷம் இருக்கும். இ புக்லெட் இன்னும் வரல, அப்பதான் நமக்கே தெரியும். 474 கல்லூரிகள் அப்ராக்சிமேட்டா இருக்குங்க, எல்லாமே சேர்த்தி. இன்ஜினியரிங் காலேஜ் இவ்வளோ காலேஜ் இருக்கு, இவ்வளோ சீட் இருக்கு, உங்களுக்கு சீட் கிடைக்காம போயிருமா? அதெல்லாம் சொல்றது கரெக்ட் தான் விவேக்கு. இப்போ 1,50,000 சீட் இருக்குது, அதுல எது நல்ல கல்லூரின்னு தெரியலையே. அதுக்கு தான் நம்ம லிஸ்ட் அவுட் பண்றோம். நம்மள்ட்ட இல்ல, எவ்வளவு யூடியூபர்ஸ் பண்றாங்க, எவ்வளவு எக்ஸ்பர்ட்ஸ் பண்றாங்க, லிஸ்ட் அவுட் பண்றாங்க, நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இவ்வளவு வீடியோக்களை பார்த்துட்டு ஒரு காலேஜுக்கு போயிட்டு விசாரிக்கும் போது நீங்க வந்து பேனிக் ஆயிடுறீங்க. ஐயோ என் பொண்ணுக்கு என் பையனுக்கு சீட் கிடைக்காது, 175 இருக்குது, எம்பிசி பிசி நானு, எனக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஆமா, கிடைக்காதோ கிடைக்கலையோ நான் கவுன்சிலிங்ல பாத்துக்கலாம்னு வாங்க. சார் நீங்க இவ்வளவு தைரியமா சொல்றீங்களே, எப்படி சார் எங்களுக்கு கிடைக்கும்னு கேட்டா, உங்க டேட்டா ப்ரீவியஸ் டேட்டா சொல்லுது. 2023 டேட்டா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டனே, எவ்வளவு சீட்டு வேக்கண்ட் ஆச்சு? 40,000 சீட்டு வேக்கண்ட் ஆச்சு. 1,50,000 சீட்ல 1,02,000 சீட்டு தான் ஃபில் ஆச்சு. அந்த 40,000 சீட்ல நான் சொன்னேன் 15,000 சீட்டு பக்கம் நல்ல கல்லூரியிலே ஃபில் ஆகல. உங்களுக்கு தெரியுமா, 24 கல்லூரிகள்ல மட்டும்தான் 100% சீட் ஃபில் ஆயிருக்கு. நான் போன வீடியோல சொன்னேன். அந்த போன வீடியோ பார்க்கலாம்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு, பாருங்க. அதுல மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா 80 கல்லூரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா 120 கல்லூரிகள் நினைக்கிறேன், 90% சீட் தான் ஃபில் ஆயிருந்துச்சு. 80% சீட்டு வந்து பாத்தீங்கன்னா 120 கல்லூரிகள்ல ஃபில் ஆச்சுன்னு ஒரு லிஸ்ட் சொல்லியிருப்பேன். அது நான் அப்ராக்சிமேட்டா இப்ப சொல்லிட்டு இருக்கேன், கரெக்டா அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். அப்ப அதுலயே உங்களுக்கு புரிய வேண்டாமா, எந்த கல்லூரியிலுமே சீட்டே ஃபில் ஆகல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதாவது நமக்கு கவர்மெண்ட் கோட்டான்னு ஒதுக்கியிருப்பாங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு ஒதுக்கியிருப்பாங்க ஒரு கல்லூரியில ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதுல 40 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரிபிள் இல 60 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப 60ல 20 மேனேஜ்மெண்ட் கோட்டா கொடுத்துறாங்க, 40 கவர்மெண்ட் கோட்டால வருது. கவர்மெண்ட் கோட்டால உதாரணத்துக்கு 30ல இருந்து 32 சீட்ஸ் தான் ஃபில் ஆகுது சில கல்லூரிகள், சில இல்ல பல கல்லூரிகள். 8 சீட்டு 7 சீட்டு போயிருது. காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லி வித்ட்ரா பண்ணிட்டு போறது கவுன்சிலிங்க, இல்ல சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இந்த கல்லூரி வேண்டாம் அந்த கல்லூரியில போய் பாஞ்சு போய் சேர்றது, இல்ல சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லி முன்னாடியே நீங்க போய் புக் பண்ணி சிஎஸ்சி பிரான்ச்சை சொல்லி ஒரு மொக்க கல்லூரியில போய் புக் பண்றது, இல்ல சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லி டயர் 5 டயர் 6 அடிமட்டத்தில் இருக்க கல்லூரியில போய் புக் பண்றது. எனக்கு புரியல. புக்கிங் ஒரு 5000 ரூபா போட்டுருங்க, அப்பதான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். கவுன்சிலிங்க்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், லாகின் ஐடி கொடுத்துருங்க அப்படின்னு சில காலேஜஸ் சொல்றாங்க. இல்லைன்னு நம்ம சொல்லல.
இது நீங்க தான் காரணம் முழுக்க முழுக்க. நீங்க போய் கேட்கறீங்க, அவங்க ஹெல்ப் பண்றாங்கல்ல சொல்ல, அது பேர் தான் மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது என்ன, அவங்களுக்கு அட்மிஷன் போடணும், அதனால சொல்லதான் செய்வாங்க. அதுக்காக நீங்க பேனிக் ஆக வேண்டாம். நான் 5000 ரூபாய் கட்டி அட்வான்ஸ் கொடுத்து நான் புக் பண்ணிக்கிறேன், நான் கவுன்சிலிங்ல நான் வந்து வந்தேன்னா எனக்கு ஃபீஸ் கம்மியா கிடைக்கும்னு சொல்லி கவுன்சிலிங்கும் போடுங்க. ரெண்டாவது, மேனேஜ்மெண்ட் கோட்டா கட்ட முடியாதனாலதான் கவுன்சிலிங் போறேன். ஆனா கவுன்சிலிங்ல ஒருவேளை உங்க காலேஜ் கிடைக்கலன்னா வேற காலேஜ் கிடைக்கும்னா எடுத்துக்கலாமான்னு கேட்டா அதுக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஐடி பாஸ்வேர்டு வாங்கிடுவாங்க. இது இன்னொரு தரப்பினர். இன்னொரு தரப்பினர் என்னன்னா, நீங்க எடுத்துக்கோங்க, இந்த 5000 ரூபாய் வேணா ரீஃபண்ட் பண்ணிடுறோம், இந்த 5000 ரூபாய் வந்து அப்ப மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க, 5000 ரூபாய் மட்டும் அப்ப புக் பண்ணிடுங்க, இன்கேஸ் கவுன்சிலிங் கிடைச்சா எடுத்து நீங்க பே பண்ணிடுங்க முழு காசை. இது வந்து ஒரு சேஃப்டிக்காக எல்லாரும் பண்றது தான். ஒரு 5000 ரூபாய் நம்ம வந்து ஒரு நல்ல கல்லூரியில கட்டி பண்றது தான். எதுக்காக சேஃப்டி பண்றோம்? சீட்டு கிடைக்காதுன்னு பயத்துல. ஆனா நான் அடிச்சு சொல்லுவேங்க, சீட்டு கிடைக்கும். யாரு இங்க சேஃப்டி மெஷர்ஸ் வந்து போய் பண்ணலாம், யாரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டி சேரலாம் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு உறுதியா எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம் இந்த கேட்டகரியில் இருக்க மாணவர்கள் பிலோ 150க்குள்ள இருந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தான் எனக்கு தேவைன்னு நினைக்கிறவங்க நல்ல கல்லூரியில டயர் 1 டயர் 2 கல்லூரியில வேணும்னா கவுன்சிலிங் கிடைக்காது. இசிஇ ட்ரிபிள் வேணா ட்ரை பண்ணலாம், இல்ல மெக்கானிக்கல் சிவில் ட்ரை பண்ணலாம், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம். கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் வேணும்னா அவங்க புக் பண்ணுங்க, தப்பே இல்லை, புக் பண்ணுங்க. நான் யாரையும் புக் பண்ண வேணாம்னு சொல்லலை. நல்ல கல்லூரியில செகண்டரி பிரான்ச்சஸ் ட்ரை பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால கவுன்சிலிங்ல ஹாயா போய் கவர்மெண்ட் ஃபீஸ் கொடுத்து நீங்க பாத்துக்கலாம். கவர்மெண்ட் ஃபீஸும் அதிகம் தான் செல்ஃப் ஃபைனான்ஸ்ல. பட் செகண்டரி பிரான்ச்சஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கண்டிப்பா உறுதி, சீட்டு இருக்கு, நிறைய சீட்டு வேக்கண்டாவே இருக்கும். இதுல எஸ்சி எஸ்சி எஸ்டினா சேஃப், 77.5ல இருந்து 200 வரைக்கும் ஃபுல் சேஃப். கண்ணா 77.5ல இருந்து 150க்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்க, SC SC ST computer science ஒரு வேளை கிடைக்கலாம், ஈஸி எடு, ஈஸி கிடைக்கலாம், ட்ரிபிள் எடு. கண்டிப்பா நல்ல கல்லூரி டயர் 1 டயர் 2 கல்லூரியிலே கிடைக்கும், இது உறுதி. இவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கெடுபிடியா இருக்கும். பட் எந்த கெடுபிடியும் இல்லை. செகண்டரி பிரான்ச்சஸ் எடுத்தால் அதுவும் நல்ல கல்லூரி கிடைக்கும், நல்ல ஒரு பெஸ்ட் அட்டானமஸ் கல்லூரியா கிடைக்கலாம், நான் அட்டானமஸ் கல்லூரியும் கிடைக்கலாம். ஸோ சேஃபஸ்ட் கட் ஆஃப் எப்பவுமே 150க்கு மேல, நான் சொல்றது அதுதான், 150க்கு மேல எல்லாமே சேஃபஸ்ட் கட் ஆஃப் தான். 151 இருந்தாலும் சரி, 200 இருந்தாலும் சரி, 190 இருந்தாலும் சரி, 180, 170, 160. Below 150 also safe. ஏன் நான் இப்பதான் சொன்னேன், நீங்க ஒருவேளை சிஎஸ்சி ட்ரை பண்றீங்கன்னா ஓகே, சிஎஸ்சி கவுன்சிலிங்ல சாய்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், கிடைச்சா லக்கு, கிடைக்கலன்னா செகண்டரி பிரான்ச்சஸ் வைங்க. செகண்டரி பிரான்ச்சஸ்னா ரொம்பலாம் ட்ரிபிள் வைங்க, செகண்டரி பிரான்ச்சஸ் வைங்க. நல்ல கல்லூரி வேணுமா, கவர்மெண்ட் கோட்டா வேணுமா, எனக்கு பணம் இல்லையா, கவர்மெண்ட் அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட் கோட்டான்னு ஒன்று வச்சிருக்குது. நீங்க என்னடானா சீட்டை போய் புக் பண்ணிட்டு காசை இழந்துட்டு ஆசிலேஷன்ல சுத்திட்டு இருக்கீங்க. ஐயோ அவங்க சொல்லிட்டாங்க சீட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர்த்துக்கு கவுன்சிலிங்கை பத்தி புரிதலே கிடையாது. அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்றதுல இருந்து காலேஜ் எடுக்கிற வரைக்கும் என்ன பண்றது தெரியல. அது ஓகே, ஏன்னா புதுசாக தான் உள்ள வரீங்க, அதுக்கு தான் இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் இருக்கு, வீடியோஸ் எல்லாம் வருது. எவ்வளவு பேர் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டீங்க, நீங்க போய் புக் பண்ணிடுறீங்க.
ஸோ அப்போ புக் பண்ண வேண்டாம்னு சொல்றீங்களா? இப்போதான் நான் சொன்னேன் யார் புக் பண்ணணும். புக் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. நான் இப்பவும் கட்டாயம் சொல்ல, உங்களுக்கு தேவைன்னா இவங்க மட்டும் போய் புக் பண்ணிக்கலாம். 150க்கு மேல இருக்கிறவங்கள எதுக்கு போறீங்கன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு அசால்ட்டாவே கிடைக்கும் சீட்டு. ஸோ 160க்கு மேல இருந்தா செம்ம காலேஜஸ் கிடைக்கும், சூப்பரான காலேஜஸ் கிடைக்கும், பயப்பட வேணாம். 160 கீழே 150க்குள்ள இருந்தீங்கன்னா ஓகே, வெயிட் ஃபார் கவுன்சிலிங். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா இப்படி கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும். 150 கீழே இருக்கீங்களா? நான் இதைத்தான் சொல்லுவேன். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இந்த கம்யூனிட்டிக்கு வந்து நான் சொன்ன செகண்டரி பிரான்ச்சஸ் ட்ரை பண்ணுங்க. CSC branches tier 4 tier 5 கல்லூரியில கண்டிப்பா கிடைக்கும். நல்ல கல்லூரிகள் அதுலயும் இருக்கு. கல்லூரிகள் ஏகப்பட்டது இருக்கு. இதுல 250 200 கல்லூரிகள் நல்ல கல்லூரிகள் தான். ஸோ பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும், ஸ்டடீஸ் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், எதிர்பார்க்கறது எல்லாமே கிடைக்கும். ஓகேவா? இப்ப நம்பிக்கை வருதா? இல்ல நான் சொல்றதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா ஏதோ லோ லோன்னு போங்க, போயிட்டு கல்லூரியில பணத்தை கட்டி ஏமாந்துருங்க. அவங்களே சொல்ற சீட்டை நீங்க எடுத்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல்றதை கேட்டா கேளுங்க. இது வந்து நான் மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்றாங்க, அதை நீங்க கேட்கறதே இல்லை. ஸோ மனசுல வச்சுக்கோங்க, தைரியமா இருங்க, கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுங்க. கவுன்சிலிங்ல ஏதாவது எரர் இருந்துன்னு நாளைக்கு அதை பத்தி வீடியோ போடுற எரர்லாம் நிறைய பேர் இருக்கு. நீங்க அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன்ல அதை பத்தி நான் ஒரு வீடியோ அவேர்னஸ் போடுறேன். அண்ட் ரெண்டாவது, ஒரு 500 ரூபா கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போதே நமக்கு தெரியும் எவ்வளவு வேக்கன்ட் இருக்குன்னு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய டவுட்ஸ் இருக்கு உங்களுக்கு கவுன்சிலிங் 2024 பத்தி. ஸோ அந்த புரிதல் இல்லாதனால தான் இந்த பிரச்சனைக்கே வருது. அந்த புரிதல் எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும், எவ்வளவு வேகன்சி இருக்கு, ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எப்படி சீட்டு பிரியும், ஒரு காலேஜில் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எப்படி சீட்டு பிரியும், எப்படி நமக்கு சீட்டு அலோகேட் ஆகும், நம்ம ரேங்க்கு கிடைக்குமா, நம்ம கட் ஆஃப் கிடைக்குமா, இப்படி எதுவுமே தெரியாம இருக்கீங்க. ஆனா ஒவ்வொன்றா நம்ம வீடியோக்களா போட்டுட்டு இருக்கோம், அதை நீங்க பார்க்க கூட மாட்டீங்க. தயவு செய்து நம்ம சேனல் எல்லாத்துக்கும் சொல்லுங்க, புரிய வைங்க. 7 பாயிண்ட் ரிசர்வேஷனும் சரி, நல்ல கல்லூரியே சீட் எடுத்துக்கலாம். தயவு செய்து நம்ம வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. எடுக்க முடியலன்னா நானே கூப்பிடுவேன், பயப்படாதீங்க. சேட் பண்ணுவேன் அண்ட் பேசுவேன். Thank you. ஏதாவதுனா கூப்பிடுங்க. அண்ட் இல்லை கவுன்சிலிங் பத்தின ஏதாவது டவுட்னா டிஎஃப் சென்டர் கிட்டே கேட்கலாம். ஸோ தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்குள்ள போட்டு குழப்பி வாழ்க்கைக்கு கெடுத்துக்காதீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். Thank you.